மம்மூது அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் மதிப்புரை கொடுத்திருக்கிறாங்க. அதுல புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் தமிழகத்தினுடைய பண்பாடு வடக்கிலிருந்து வந்தது என்பதை ஆசிரியர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க.
உரையில யாராவது சொல்லிருவீங்கன்னு நினைச்சேன். திருப்பி அந்த கேள்வியா வந்திருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி. நம்ம இங்க இருக்க எல்லாத்துக்கும் L2 DNA அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குமா? அப்ப எல்லாருமே வந்து ஒரு தாய் மக்கள் நாம் என்போம் அப்படிங்கிறது வாதம் சரியா வருது இல்ல? அப்ப நம்ம எல்லாரும் சவுத் ஆப்பிரிக்கா ஒரு பகுதியில பிறந்து கால்நடையா நடந்து வெவ்வேறு இடங்களுக்கு வந்ததுக்கான ஆதாரமா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு ப்ரூஃப் போதும் நம்ம எல்லாரும் வடக்குல இருந்து தான் வந்தோங்கிறதுக்கு.
டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்தியா முழுவதும் தமிழ் பேசப்பட்டது என்று கூறியிருக்கிறார். பிள்ளையார் என்ற சொல் முருகனை குறிக்கிற சொல். சங்க இலக்கியத்தில் பிள்ளையார் என்று எந்தெந்த இடத்திலெல்லாம் வருகிறதோ அது முருகனை குறிக்கிறது. முருகன் வந்து கொற்றவை பிள்ளைன்னு பேரு. முருகனுக்கு சங்க இலக்கியத்துல கொற்றவை பிள்ளை அப்படின்னு தான் பேரு. அவர் சிவன் பார்வதி எல்லாம் பின்னாடி வந்து சேர்ந்தது அப்பா அம்மாலாம்.
இரவு நேரம் 12 மணிக்கு மேல இந்த சலங்கையெல்லாம் போட்டுட்டு இந்த ஊருக்குள்ள சுத்தி வருவாங்க.
தமிழ் மத்திய
கருப்பர் கோயிலுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு, அங்கே பூஜை செய்ய போவாங்க.
இல்ல.
பகுத்தறிவு என்பது வேறு, இது ஒரு பழக்கம். நம்ம குலதெய்வங்களுக்கு வழிபட்டு தமிழருடைய பண்பாடை மேம்படுத்தலாம்.
இன்றைக்கு இந்த சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலை நாம் எடுத்துக்கொண்டது ஒரு வாசிப்பு இயக்க நிகழ்வாக மட்டுமல்ல, சிந்துவெளி சரஸ்வதி நாகரிகம் என்று 3 வருடங்களாக NCERT பாட புத்தகங்களில் பாடம் இருக்கிறது தோழர்களே. பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலங்களில் மிக அழகாக அந்த பாடங்கள் அச்சிடப்பட்டு 3 கல்வியாண்டுகளுக்கு மேல் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் நமது தமிழ்நாட்டிலே உள்ள SCERT மாநில கல்வி ஆராய்ச்சி கழகத்துக்கு தேசிய கல்வி ஆராய்ச்சி கழகம் என்று சொல்லக்கூடிய NCERT-இலிருந்து வந்த அந்த அரசாணையை அந்த சுற்றறிக்கையை நான் பார்த்திருக்கிறேன். நாம் அதை அமுல்படுத்தவில்லை. ஒத்தை கொம்பை உடைக்கிறாங்க, குதிரையா மாத்துறாங்க, ஆரக்கால்களை சக்கரங்களை மாற்றுகிறார்கள், கக்கரா கக்கரை சரஸ்வதி என புனைகிறார்கள். இந்த மாதிரியான போக்கு இருப்பதை நாம் ஆணித்தரமாகவும் ஆய்வுபூர்வமாகவும் அறிவியல் உண்மைகளின்படியும் எதிர்க்க வேண்டும் என்பதால் தான் இந்த கூட்டத்தினுடைய உண்மையான நோக்கம்.
கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் எல்லோரும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சிந்தனையாளர். அவருக்கு இந்த கைத்தறி ஆடை அணிவித்து பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சிந்துவெளி நாகரிகம்னா அவங்க வந்து சிந்து சரஸ்வதி நாகரிகங்கிறாங்க. இது செஞ்ச முதல் வேலை அறிவியல் பூர்வமானதுதான் சிந்துவெளி நாகரிகம், அது திராவிட நாகரிகத்தோடு தொடர்புடையது என்பதை நிறுவியது ஒண்ணு. தொல்லியலாளர்கள் இந்தியா முழுவதும் 1 லட்சம் தொல்லியல் சான்றுகள் கல்வெட்டுகள் கிடைத்திருக்கிறது என்றால் அதில் 60,000த்திற்கு மேல் தமிழில் இருக்கிறது. என்னை மிகவும் கவர்ந்த கருத்து, இந்த சொல்லுக்குள் பண்பாடு இருக்கிறது. திராவிட பண்பாடுன்னு தான் சொல்றாரு அவர். அவர் வந்து சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம். கீழடி என்பது சங்க இலக்கியத்தின் வாழ்வியல். சங்க இலக்கியம் என்பது கீழடியின் சான்றுங்கிறார். கோட்டை என்கிற பெயர் 600 இடங்களுக்கு மேல் தமிழ்நாடு முழுவதும் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது எத்தனை டிகிரி வட அச்சக்கோட்டில் இருக்கு, எத்தனை டிகிரி தென் அச்சக்கோட்டில் இருக்குன்னு குறிப்பிடுவார். திருமயம்னு ஒரு ஊர் இருக்கு. 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாடி ஒரு மைல் கல் இருக்கும். இனிமே போனா தயவு செய்து பாருங்க, மெய்யம்னு இருக்கும். அந்த ஊர் சாமி பேரு மெய்யர். நான் படிச்ச ஊர் திருவையாறு. ஆனா இப்போ அந்த மின் விளக்குல என்ன எழுதிருப்பான்னா பஞ்ச நதீஸ்வரம். 5 ஆறு ஓடுற இடம் ஐயாறு. தமிழ்ல நல்லா புரியுது. பஞ்ச நதீஸ்வரம். உள்ள சாமி பேரு பஞ்ச நதீஸ்வரர். இந்த பக்கம் அவருடைய மிஸ்ஸஸ் பேரு தர்ம சம்வர்த்தினி. இது மதவயப்படும் போது எப்படி மயிலாடுதுறை மாயூரமானதோ, இதெல்லாம் கூட பரவாயில்ல, நான் எப்பவும் வேடிக்கையா சொல்றது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல நம்ம ஊர்ல ஒரு பேர் வச்சிருக்காங்க. மறைக்காடுன்னு ஒரு ஊர். மறைனா மான், மான்கள் இருக்கிற ஊரு, மான்கள் இருக்கிற காடு, மறைக்காடு. இதை எவனோ ஒருத்தன் எழுத்துப்பிழையோட மறைக்காடுன்னு எழுதிட்டான். இந்த பேரு மாத்தினவங்க மறைனா வேதம், காடுன்னா ஆரண்யம், வேதாரண்யம்ங்கிற பேர் வந்திருக்கு. இப்ப எழுதுவது அல்ல எழுத்து, எழுப்புவது பாரு நம்ம அருணன். அது மாதிரி இந்த எழுத்து தமிழ் சமூகத்தை எழுப்பி இருக்கிறது. அதுதான் இந்த புத்தகத்தின் சாராம்சம் என்று நான் நினைக்கிறேன். இதை வாசிப்புக்கு தேர்ந்தெடுத்த வாசிப்பு குழு தமுஎகச புதுக்கோட்டை மாவட்ட வாசிப்பு இயக்கத்திற்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி சொல்கிறேன். நன்றி.
மாவட்ட குழுவிலிருந்து அறந்தாங்கி கிளைக்கு நன்றி சொல்லணுங்கிற வகையில இதை நான் நன்றி உரையாகவும் சொல்லலாம். இந்த கூட்டத்தை வந்து தொடர்ச்சியா 5வது கூட்டமா இதை நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இந்த வாசிப்பு இயக்கம் எங்க நிறைவடையுதுன்னா நீங்க கேட்ட கேள்விகள் தான். இதே கேள்விகள் வந்து தரங்கம்பாடியிலையும் வந்துச்சு. இங்கே அறந்தாங்கி கிளை பாரம்பரியம் மிக்க கிளை, பல கலையிரவுகளை நடத்திய கிளை, ஜீவி போன்ற தோழர்கள் இருக்கக்கூடிய ஒரு கிளை. விரைவில் நீங்க அடுத்த 3 மாதத்துக்குள்ள மழை காலத்துக்கு முன்பாக ஒரு கலையிரவு நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து மாவட்ட குழுவின் சார்பாக கேட்டுக்கிறேன்.